Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல நம்ம எதிர்பார்த்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ராவோட ஃபேமிலியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீமை பார்த்த எல்லாருக்குமே தெரியும், விசித்ராவை பொறுத்தளவுல ரொம்பவே வருத்தத்துல இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் ஒரு நபருக்கு வந்துட்டு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வரது தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வர்மாவோட அண்ணன் வந்திருக்காரு, நிக்சனோட நண்பர் வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுல இருந்து யாருமே வரல, நம்ம கேமை தப்பா விளையாடுறோமா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி விசித்ரா ரொம்பவே குழம்பி போய் இருந்தாங்க. ஒரு வழியா விசித்ராவோட குடும்பமும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதாவது முதல்ல Bigg Boss பொறுத்தளவுல விசித்ராவை தவிர மீதி எல்லாருமே ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரம் விசித்ராவோட கணவர் வந்து என்ட்ரி கொடுக்கிறாரு. விசித்ராவோட கணவரை பொறுத்தளவுல வரும்போதே கையில ஒரு பூவோட என் வீட்டோட இளவரசியே இவதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கட்டிப்பிடிக்கிறாரு. விசித்ரா வந்து கண் கலங்குறாங்க. அந்த நேரம் Bigg Boss வந்து விசித்ரா கொஞ்சம் கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே விசித்ராவுக்கு காண்டாயிருது. இப்பதான் என்னோட வீட்டுல இருந்து ஆளே வந்திருக்காங்க, என்ன கூப்பிடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க காண்டாறாங்க. அதுக்கப்புறமா கன்ஃபெஷன் ரூம்ல போய் விசித்ரா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் விசித்ராவுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி விசித்ராவோட பிள்ளைகளும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. விசித்ராவுக்கு அது எதுவுமே தெரியல. கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து ஒரு டாஸ்க் லெட்டரை வாசிக்கிறாங்க. திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா அவங்களோட மகன்களும் முன்னாடியே உட்கார்ந்துருக்காங்க. ரொம்பவே ஷாக் ஆறாங்க. உண்மையாவே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கு கண்டிப்பா விசித்ரா குடும்பத்துக்கு ரொம்பவே பொருத்தமா இருந்துச்சு. அந்த அளவு அவங்களோட எமோஷன் வெளியே தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ஃப்ரீஸ் டாஸ்கால மண்டை குழம்பி பாதிக்கப்பட்ட ரெண்டு நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மாயா பூர்ணிமா தாங்க. அதாவது வந்த எல்லாருமே மாயாவை கழுவி ஊத்திட்டாங்க. இன்னைக்கு கூட விசித்ராவோட கணவர் வந்து விசித்ராவை கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கும் போது கூட மாயா வந்து ஒரு வில்லத்தனமா லுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா யாரோட ஃபேமிலி வந்தாலும் இவ இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்கு காரணம் எல்லாரையும் அந்த அளவு கேவலப்படுத்திருக்கா. நம்ம பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள வராங்க, நம்மள கழுவி ஊத்திருவாங்க அப்படிங்கிற பயத்துலதான் நடுங்கிக்கிட்டு இருக்கா மாயா அப்படின்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்மளோட விக்ரம் வந்து என்னதான் சொங்கியா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாலும் விக்ரமோட வீட்டுல இருந்து வந்த விக்ரமோட அப்பாவா இருந்தாலும் சரிதான், இல்லனா அவரோட தங்கையா இருந்தாலும் சரிதான், மாயாவை தரமா கிழிச்சு எடுத்துட்டாங்க. இதனால மாயா மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னே சொல்லலாம். அதாவது விக்ரமோட தங்கை வந்து இல்ல என்ன நடந்தாலும் மாயா கிட்ட பேசக்கூடாது, நான் கழுவி ஊத்திட்டு தான் போவேன், அதுக்கப்புறமா என் தங்கச்சி சொன்னதுக்கெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி போய் மன்னிப்பு எல்லாம் கேட்டா கொன்னுருவோம் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம மிரட்டிட்டு தான் போயிருந்தாங்க. அதனால விக்ரம் வந்து மாயா பூர்ணிமா பக்கமே போகாம இருக்கான். ஆனா இந்த மாயாவை பொறுத்தளவுல அவதான் என்னமோ விக்ரம அவாய்ட் பண்ற மாதிரியும் அதனால அவன் டல்லா இருக்கிற மாதிரியும் இவ பேசிக்கிட்டு இருக்கா. என்னம்மா நீ கண்ணை மூடிக்கிட்ட அப்படின்னா உனக்கு மட்டும்தான் இருட்டா இருக்கும், நீ என்னமோ உலகமே இருண்டுருச்சுன்னு நினைச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விசித்ராவோட ஃபேமிலியோட என்ட்ரி இருக்குது. அவங்க என்ன பேச போறாங்க, இந்த மாயா பூர்ணிமாவோட கேவலமான வேலைகள் ஏதாவது பேசுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா என்ன பொறுத்தளவுல பேசுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதாவது இந்த ஃப்ரீ டாஸ்கை பொறுத்தளவுல எவன்லாம் தப்பு பண்ணானோ அவனெல்லாம் கிழிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா ரவீனா நிக்சன் இவங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் மறைச்சு இவங்களும் நல்லவங்க தான், கேமுக்காக தான் இப்படிலாம் பண்ணாங்க, இவங்களை யாருமே திட்டாதீங்க, இவங்க மனசுலயும் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாமே நார்மலைஸ் பண்றதுக்காக தான் இந்த டாஸ்கே நடத்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.